கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, ஜீவ ஒளியை கண்டடைவோம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. யோவான் 1:9. மாலை மயங்குகிற வேளையில் ஒரு சிறுவன் தனது சைக்கிளில் சாலையில் ஓட்டிக்கொண்டு சென்று கொண்டிருந்தான். அவன் வருவதை பார்த்த ஒரு போலீஸ்காரர் அவனது சைக்கிளை நிறுத்தி, தம்பி, டைனமோ லைட் எரியவில்லையே, ஏன் அது எரியாமல் சைக்கிளை ஓட்டி வருகிறாய் என்று கேட்டார். உடனே அந்த சிறுவன், இந்த சாலையின் இரண்டு பக்கமும் அநேக விளக்குகள் எரிகிறது, பட்ட பகல் போல் வெளிச்சமாய் இருக்கிறது, என் சைக்கிளில் வெளிச்சம் இல்லாதது குற்றமா என்று அந்த நபரிடம் கூறினான். இதை கேட்ட போலீஸ்காரரோ அவனை சாலையின் ஓரமாக அழைத்து சென்று அவனது சைக்கிளின் பின் சக்கரத்தில் உள்ள காற்றை பிடுங்கிவிட்டார். காற்று எல்லா இடத்திலும் உள்ளது, அதனால் உன் சைக்கிளில் காற்று இல்லை என்றால் உன்னால் ஓட்டி செல்ல முடியுமா என்று கேட்டார். இந்த காரியம் அந்த சிறுவனை கோபமடைய செய்தாலும் அவனை சிந்திக்க வைத்தது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இருள் இருக்கும் இடத்தில் பாவமும் பயமும் இருக்கும். வேத புத்தகத்தில் இருள் பிசாசையும் அவனது பிள்ளைகளையும் குறிக்கிறது. அப்படி என்றால் ஒளி என்பது யார்? நான் உலகத்திற்கு ஒளியாய் வந்தேன் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இந்த ஒளி ஒவ்வொரு குடும்பத்திற்கு மாத்திரமல்ல, ஒவ்வொரு குடும்ப அங்கத்தினருக்குள்ளும் காணப்பட வேண்டும். சிலர் கூறுவார்கள், எனக்காக என் வீட்டார் ஜெபித்துக் கொள்வார்கள், என் அம்மா ஜெபிப்பார்கள் என்று தன் குடும்பத்தினரோடு ஜெபத்தில் இருப்பது போல கூறிவிடுகின்றனர். ஆனால் தனியாக ஆண்டவரோடு தொடர்பு இல்லாமல் இருக்கிறார்கள். நாம் பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருக்கலாம். ஆனால் அப்படி இருந்தாலும் நமக்கு பரலோகத்தில் இடம் கிடையாது. ஆலயம் செல்வதோ, பெற்றோரின் ஜெபமோ, மனைவியின் ஜெபமோ, பிள்ளைகளின் ஜெபமோ நம்மை தேவன் முன்பாக கொண்டு போய் நிறுத்தது. நமது ஜெபம்தான் ஆண்டவர் முன்பாக போய் நிற்க வைக்கும். அவர்களது ஜெபம் ஒருவேளை நம்மை பாதுகாக்கிற ஜெபமாக இருக்கலாம். நாம் ரட்சிக்கப்படுகின்ற வழியை திறக்கிறதாக காணப்படலாம். ஆனால் தேவனோடு நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் உறவாடுகின்ற அந்த ஜெப அனுபவம் நிச்சயம் வேண்டும். அதுவே நம்மை கரைதிரையற்றவர்களாக நிற்கச் செய்யும். ஆம், எனக்கன்பானவர்களே, நாம் பெற்றோரின் ஜெபத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருந்தால் இன்றே நாம் தனியாக ஆண்டவரோடு ஜெபித்து அந்த ஜீவ ஒளியை கண்டடைகிறவர்களாக இருக்க முயற்சி செய்வோம். தாயும் பிள்ளையும் என்றாலும் வாயும் வயிறும் வேறு என்று ஒரு பழமொழி கூறுவர். நமது வயிற்றுக்கு நாம் தானே சாப்பிட வேண்டும். அதே போலதான் ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள உறவும் ஐக்கியமும் பலப்பட நாம் அவரோடு தனியாக உறவு கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நமது சைக்கிளில் உள்ள குறையை சரி செய்யாமல் பிறரது வெளிச்சத்தை நம்பி வாழ்வது நம்மை இக்கட்டான சூழ்நிலையில் கொண்டு போய்விடும். ஆகவே நாம் மெய்யான ஜீவ ஒளியாகிய இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு நம்மை நாமே சரி செய்து கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஜீவ வெளிச்சத்தின் ஒளியாகிய உம்மை நாங்கள் கண்டு கொள்ளவும் உமது வார்த்தைகளின் மூலமாய் எங்கள் பாதைக்கு தீபமாய் ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு கிருபை தாரும். உம்மோடு உள்ள ஐக்கியத்தில் நாங்கள் பலப்படுவதற்கு அந்த ஜீவ ஒளியை எங்கள் உள்ளத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.